ஒரு கஷ்டமான சூழ்நிலையில, யாருமே ஆன்சர் கொடுக்க முடியாத சூழ்நிலையில தெனாலிராமன் ஆன்சர் கொடுத்தாரு. அதுதான் இந்த கதை, தெனாலியும் யானையும். ஒரு நாள் சாயங்காலமா தெனாலிராமன் அவனோட வேலையெல்லாம் முடிச்சிட்டு விஜயநகர கோட்டைய நோக்கி சென்று கொண்டிருந்தாராமா. அப்ப என்னன்னா, அவனோட கோட்டைக்கு போற வழியில நிறைய கடைகள் இருக்கு. அந்த கடை வீதியில நிறைய பேர் கும்பல் கும்பலா சேர்ந்துட்டு ஏதோ அவரை பத்தி பேசிட்டே இருக்கிறாங்க. ஆமா, யாரை பத்தி பேசுறாங்கன்னு தெனாலிராமனுக்கு சுத்தமா ஒரு ஐடியாவே இல்லை. அவரும் சரின்னு சொல்லி வீட்டுக்கு போயிட்டாராம். வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமும் அவனோட சர்வன்ட்ஸ், அதாவது சேவகர்கள் இருக்காங்கல்ல, அவங்களும் ஏதோ ஒரு விஷயத்த பத்தி திரும்ப திரும்ப பேசிக்கிட்டே இருந்தாங்களாமா. தெனாலிராமனுக்கு ஒரே ஆச்சரியம். என்னடா ஆச்சு, நம்ம ஒரு நாள் தானே இந்த ஊரை விட்டு போயிட்டு திரும்ப வந்தோம், அதுக்குள்ள என்ன ஆச்சு இந்த ஊருக்கு அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தாராம். அப்ப வந்து அவரோட சர்வன் ஒருத்தனை கூப்பிட்டு, என்ன ஆச்சு, எதை பத்தி பேசுறீங்க அப்படின்னு அவர் கேட்டாராம். அதுக்கு அவர் சொன்னாரு, தெனாலிராமா, நான் ஒன்றும் உங்களை பத்தி பேசல, நம்ம ஊருக்கு ஒரு வெளிநாட்டு வியாபாரி வந்திருக்காரு, அவரை பத்தி தான் பேசுறோம் அப்படின்னு சொன்னாராமா. தெனாலிராமனும் சரின்னு சொல்லிட்டு கோட்டைக்கு கிளம்பி போயிட்டாராம். கோட்டைக்கு போனதுக்கு அப்புறம் அந்த வியாபாரிய கோட்டைக்கு வர சொன்னாரு. அந்த வியாபாரியும் கோட்டைக்கு வந்தாரு. வந்ததுக்கு அப்புறம் தெனாலிராமன் அவர்கிட்ட கேட்கிறாரு, வியாபாரியே, உங்களை பத்தி தான் ஊர் முழுக்க பேச்சு, அப்படி என்ன நீங்க சொன்னீங்க ஊர் மக்களிடம் அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு அந்த வியாபாரி, நான் ஒரு பொருளை காட்டுவேன், அந்த பொருளோட எடையை நீ கரெக்டா சொல்லிட்டீன்னா அந்த பொருளுக்கு நிகரா நான் உனக்கு வந்து பொற்காசுகள் தரேன் அப்படின்னு அந்த சொன்னாராம் அந்த வியாபாரி. தெனாலிராமனும் அந்த போட்டிக்கு சரின்னு சொல்லிட்டாரு. சரின்னு சொன்னதுக்கு அப்புறம் அந்த வியாபாரி, கோட்டைக்கு வெளியே நிக்கிற அந்த பெரிய யானையோட எடைய நீ கரெக்டா சொல்லிட்டீன்னா அந்த யானையோட எடைக்கு நிகரா உனக்கு பொற்காசுகள் தரேன் அப்படின்னு சொன்னாராம். தெனாலிராமன் ரொம்ப ஷாக் ஆயிட்டாராமா. கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு தெனாலிராமன் யானையும் வியாபாரியும் கூட்டிட்டு ஒரு பெரிய தொட்டி இருக்கிற இடத்துக்கு போனாங்க. இப்போ அந்த யானையை தூக்கி அந்த கிணத்துல போட்டு கிணத்துல இருந்து நிரம்பி வர அந்த தண்ணி எல்லாத்தையுமே ஒரு பக்கெட்ல புடிச்சு வச்சான் தெனாலிராமன். பக்கெட்டோட வெயிட் எல்லாத்தையுமே அளந்து பார்த்துட்டு அந்த யானையோட எடைய சொல்லிட்டான் தெனாலிராமன். அந்த வியாபாரி தோத்துட்டாரு. அந்த யானையோட எடைக்கு நிகரா பொற்காசுகள் இல்லாதனால அவரை பிடிச்சி அரண்மனை ஜெயில போட்டுட்டாங்க. இதோட நீதி என்னன்னா, இந்த உலகத்துல தன்னை விட புத்திசாலி யாரும் இல்லை அப்படின்னு நினைக்க கூடாது. நன்றி.